முதலில் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் துணை செயலாளர் இளஞ்செழியன்.
பேரன்பு கொண்ட ஆதி தமிழர் விடுதலை விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்று நெஞ்சு உறுதியோடு பஞ்சமர்களுடைய விடுதலையை வென்றாக வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழினத்தின் பேரின தலைவர் பிரபாகரனுடைய கோட்பாட்டை நிறுவ வேண்டும் தமிழகத்தில் என்ற எண்ணத்தோடு பஞ்சமன் அவன் பஞ்சமர் அல்ல, தமிழ் இனத்தின் முதல் மனிதன் என்று நெஞ்சில் சுமத்தி தமிழகத்தின் உலகத்திற்கே முன்னுதாரணமாக தத்துவ கோட்பாடு தமிழ் தேசிய வரலாறை படைத்திருக்கின்ற என் அண்ணன் எங்களெல்லாம் நெஞ்சிலை சுமத்தி அழகு பார்க்குகின்ற Naam Tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Senthamizh Seeman அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கிற ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக புரட்சிகர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னையில் ஒரு மகத்தான தமிழ் தேசிய விடுதலையும் தாழ்த்தப்பட்டோரின் நலமையும் நிலையமும் என்ற தலைப்பில் ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்துடைய பொதுச்செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள் தலைமையில மகத்தான கூட்டத்தை சென்னை அண்ணா அரங்கத்தில் ஏற்பாடு செய்து நடத்தினோம். அந்த கூட்டத்தில் Senthamizh Seeman அண்ணன் அவர்கள் பங்கேற்று எழுச்சி உரையாற்றினார். அந்த கூட்டத்தில் சொன்னார், ஆதி தமிழர்களுக்கு இல்லாத விடுதலை மீது எந்த தமிழனுக்கு விடுதலை வெல்ல முடியாது என்று அன்னைக்கு சொன்னாரோ நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சமர் நில மீட்பு என்று அறிவித்த உடனே அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அண்ணன்மார்களுக்கு பக்கவாதமும் பக்க வலியும் வந்துவிட்டிருக்கிறது.
உண்மையாகவே வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெள்ளைக்காரனுக்கு இருந்த அந்த வெள்ளை மனம், அந்த மண் வெள்ளை மனத்தோடு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமர்களை கண்டறிந்து இந்த மக்களை மேம்படுத்த வேண்டும், அழகுபடுத்த வேண்டும், அவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்று எண்ணி அவன் தூய்மையாக இந்த நிலத்தை ஒப்படைத்தான். எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஏறக்குறைய எழுபது கமிஷன்களை போட்டிருக்கிறது இந்த நாட்டில் ஆண்டு கொடுக்கின்றிருக்கின்ற திராவிட கழக, திராவிட இயக்கங்கள், திராவிடம் என்று சொல்லிக்கொண்டு நாட்டை ஆளுகின்ற பரதேசி பண்டாரங்கள் இதுவரை அந்த நிலத்தை ஆதித்தமிழர்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. அவ்வப்போது ஆட்சிகளுக்கு வருகிற போது நாங்கள் பஞ்சம நிலங்களை மீட்டு கொடுப்போம் என்று வாக்குறுதி சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் கதை வசனங்கள் எழுதி மக்களை ஏமாற்றி வந்த கும்பல் என்பதை அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் நிரூபித்திருக்கிறார். அந்த Senthamizh Seeman அவர்கள் இன்றைக்கு நடத்தப்படுகின்ற இந்த கூட்டம், இன்றைக்கு நடத்தப்பட்ட இந்த பேரணி, இது ஒரு வகையில் இது தமிழ் எழுச்சிக்கான கூட்டமாக நாம் கருதக்கூடாது. நாம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தை ஆளுகின்ற ஒரு தலைநிமிர் எழுச்சி கூட்டம் என்று நான் கருதுகிறேன். ஆகவே நாம் எல்லோரும் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் தலைமையில வீறு கொண்டு செயல்படுவோம். இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு எங்களையும் பங்கேற்க செய்த அண்ணன் வினோத் அவர்கள் ஜெர்மனி ஜெர்மனி நாட்டில் சென்று பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பின் காரணங்களாக அவர் சார்பாக நான் பேசுகிறேன். அண்ணன் அவர்கள் என்னை போன்று எளியவனை மேடையேற்று அழகப்பட்ட சீமான் அவர்கள் இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த நாட்டினுடைய தலையீட்டை நிர்ணயித்து செய்யக்கூடிய மகத்தான தலைவராக வருவார் வருவார். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு மக்கள் கட்சியின் தலைவர் ஏ கே பூமிராஜன் அவர்கள்.